தான் எது தின்னாலும் தின்னுக்கிட்டு கிடப்பா. பொழுதன்னைக்கும் வாய் அரை மிஷின் மாதிரி அரைச்சிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி தான் பிள்ளையும் நினச்சியோ?
என்ன பாத்திமா, என்ன உட்காந்துச்சு பிள்ளைக்கு? ஆமாக்கா, அப்படிதான் இப்போ லட்சுமி அக்காவை பார்த்துட்டு போகலான்னு வந்தனா, அவன் உள்ள வேலையாக இருக்காவ. ஒரு சேதி சொல்லணும், அதான் சரி இங்கே இருந்துட்டு போகலான்ட்டு உட்காந்துருக்கேன். வாங்கக்கா, வாங்க உட்காருங்க. ஆமாக்கா, கோழி காணலன்னு சொன்னீங்க, கிடச்சிருச்சாக்கா? எங்கே கிடச்சிச்சு? எவ வயிற்றுல போனுச்சே தெரியலை. கோழியும் காணலை, ஒன்றையும் காணல. ரெண்டு நாளாக தேடி பார்த்துட்டு நானும் விட்டுட்டேன் பார்த்துக்க. எங்கே தான் போனுச்சுன்னே தெரியல. அவள் தின்னவ நல்லா இருப்பாளா? அவள் வயிற்றுல புழு தான் வைக்கும் பார்த்துக்க. இந்த ஊரில் ஏன் தான் இப்படி திருடி திங்காள்வோல தெரியல. அதுக்கு இந்த நாய்ங்க வேற ஏதோ தின்னுட்டு போகலாம்ல. எவ விட்டு கோழியாச்சும் பிடிச்சி திங்கலான்னா கதம் கட்டிட்டு அலையா. ஏக்கா, எப்பவுமே உங்கள் கோழி அந்த வசந்தி வீட்டு பக்கத்தில் தானே மேயுது, அங்கிட்டு போய் பார்க்கலாம்ல. எங்கே அவள்கிட்டையும் கேட்டதை மாட்டேன். உன் வீட்டு பக்கத்தில் எதுவும் கோழி எதுவும் மேய்ஞ்சிச்சான்னு கேட்டேன். எங்கே அவளையும் பார்க்கலன்னு சொல்லிட்டா. இந்த தெருவில் எல்லாத்தையும் விசாரிச்சு ஒரு வீடு முயாக்கில்லை. எவ்வளோ கேட்டாலும் நான் பார்க்கல பார்க்கலன்னு சொன்னியா. அப்படி என்ன யாரா பண்ண வந்தா என் கோழியை மட்டும் தூக்கிட்டு போயிட்டான். இந்த ஊரில் உள்ளவளுக்கு ஒன்றும் தெரியலன்னுட்டாளுவோ. அக்கா, இது யாரு நம்ம வசந்தி மாவச்சு ஏன மாதிரி இருக்கு? ஆமாம், எல்லா பிள்ளையும் டியூஷன் போய் ஒரு மணி நேரம் ஆகிட்டு இந்த பிள்ளை இன்னும் தெருவில் விளாண்டுட்டு கிடக்கு. ஏ சியானா, இங்கே வாம்மா. என்னத்தே சொல்லுங்க. சியானா, ஊர் பிள்ளை எல்லாம் டியூஷன் போயாச்சு, இங்கே என்னட்டு இப்போ தான் தெருவில் போய்கிட்டு இருக்க? இவ்வளோ நேரம் எங்கே போனேன்? சோறு தின்னுட்டு இப்போ தான் வந்தேன், போயிடுவேன். இது என்னட்டு சாயங்கால நேரத்தில் சோறு தின்னேங்க? ஏன் உங்கள் அம்மா ஒரு பண்டதும் செஞ்சு தரலையோ? என்ன குழம்பு அப்படி ஒரு சோறு தின்னுருக்கா? அது வந்தத்தே எங்கள் அம்மா யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவ. அது என்னட்டி தின்ன சோறு என்னன்னு போய் யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாளோ? என்னட்டு தின்ன? அப்படி அப்படி என்ன பிரியாணி தின்னுட்டு வந்த? இல்லத்தே, எங்கள் அம்மா கோழி அடித்து குழம்பு வச்சிருந்தாளா, அது தின்னுட்டு வரதுக்கு லேட் ஆகிட்டத்தே. அதான் டியூஷனுக்கு இப்போ போயிடுவேன் நான். அத்தே, எனக்கு டியூஷனுக்கு நேரம் ஆயிட்டு, நான் வரட்டுமா? நான் போகிறேன் தே, டியூஷன் மிஸ் வேற அடிப்பாவ, நான் போகிறேன். பாத்தியா பத்திம்மா, ரெண்டு நாளாக என் கோழி காணலன்னு தேடிக்கிட்டு இருந்தேன். பத்தி யார் தின்னான்னு தெரிஞ்சு போச்சு பத்தியா? இந்த வசந்தி தான் பிடிச்சி அடிச்சு தின்னுருக்கா. என்ன ஒரு பொழப்பு அவளுக்கு. இன்னைக்கு இருக்கட்டும், இன்னைக்கு தெருவே நேரம் அடிச்சிட மாட்டேன். திருட்டு கோழி பிடிச்சி தின்னுக்கிட்டு கிடக்காளோ.